Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்டியான ராஜஸ்தானி ஸ்டைல் mutton ரெசிபி தான் பார்க்க போகிறோம். laalmaasmutton. இது இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் நல்லா சூடு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, 4 ஏலக்காய், 5 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 பிரிஞ்சி இலை, இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இது பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விடலாம். ஒரு 2 to 3 minutes இது போல் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வெங்காயத்தை இது போல் வதக்கி விடலாம். 2 to 3 மினிட்ஸில் நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம mutton ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க mutton ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 500 கிராம்ஸ் அளவுக்கு mutton எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் ஆட் பண்ணிக்கோங்க. mutton சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கணும். இப்போது எல்லா மட்டனையும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இந்த வெங்காயத்து கூட சேர்த்து இந்த மாதிரி மட்டனை வதக்கி விடலாம். 2 to 3 மினிட்ஸில் கொஞ்சம் mutton கலர் மாறி வரும். அந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த டைமில் கொஞ்சம் mutton லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வருது. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம குக்கர் விசில் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு 4 விசில்ஸ் வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு விசில் போட்டுக்கலாம். குக்கர் மூடிட்டு இது போல் விசில் போட்டு எடுத்துக்கோங்க. நான் 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி 4 to 5 whistles கூட வச்சு எடுத்துக்கலாம்.
mutton வேகட்டும். நம்ம அந்த டைமில் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம் அதில் ஆட் பண்ணுறதுக்காக. அதுக்காக கொஞ்சம் தண்ணி காய வச்சுட்டு அதில் 6 to 7 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி இது போல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளினா 2 தக்காளி கூட சேர்த்து இது போல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 5 to 6 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கலாம். இது போல் கட் பண்ணிவிட்டு நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போது இது வெந்துட்டு இருக்கட்டும். மட்டனும் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போது 4 விசில்ஸ் வந்துடுச்சு.
நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்சுருக்க இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். மிளகாய், பூண்டு, தக்காளிலாம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். mutton நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு மசாலா ஆட் பண்ணணும். அதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நல்ல கெட்டியான தயிர், அப்படி இல்லைன்னா யோகர்ட் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வேக வச்சு வச்சுருக்க mutton கூட சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். இது ஒரு 5 மினிட்ஸ் இந்த mutton கூட சேர்ந்து நல்லா குக்காகி வரணும். இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க தக்காளி, மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு இது கூடவே சேர்த்துட்டு மூடி இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொதிக்க வச்சுருக்க mutton கூட இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 5 to 10 minutes நல்லா குக்காகி வரணும். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா குக்காகி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான laalmaasmutton recipe ready ஆகிடுச்சி. இது பூரி, பரோட்டா, கீ ரைஸ் அப்புறம் சப்பாத்தி இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம் அது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது கூட இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். இது மாதிரி இன்னொரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், thank you.